பைக்குக்கு இஎம்ஐ, மொபைலுக்கு இஎம்ஐ, டிவிக்கு emi, EMI இல்லாமல் வாழ முடியுமான்னு சொல்லிட்டு நமக்கு தோணுது. ஆனால் ஒரு கொஸ்டின் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இஎம்ஐ வந்து லைஃப் ஸ்டைலா இல்லைன்னா இஎம்ஐன்றது ஒரு பிரிசனா? இந்த வீடியோவில் இஎம்ஐ எப்படி உங்கள் ஃபியூச்சர் லாக் பண்ணுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஃபர்ஸ்ட் இஎம்ஐனா என்னது? இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக நாளைய சேலரியை நம்ம விற்கிறோம். புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இஎம்ஐன்றது மாசம் மாசம் கட்டுறது, கரெக்டுங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ நீங்க இந்த மாசம் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதை கட்டி முடிக்கணும் அப்படின்னா மாசம் மாசம் அதுக்கு வந்து நீங்க காசு கட்டணும். அண்ட் மாசம்ன்றது இப்போ நீங்க இருக்கிறப்ப அடுத்த மாசம்ன்றது ஃபியூச்சர் தானே. ஸோ ஃபியூச்சர் சேலரி ஆல்ரெடி நம்ம வித்துடுறோம். யாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு. அந்த மாதிரி வித்து தான் நம்ம இஎம்ஐல பொருளே வாங்குறோம். ஸோ நீங்க ஜாபுக்கு போகல அப்படின்னா இஎம்ஐ ஸ்டாப் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். அண்ட் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர். ஜாபுக்கு போகிற வரைக்கும் இஎம்ஐ கட்டலாம். ஆனால் ஜாபுக்கு போக முடியல அப்படின்னா இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நமக்கு வந்து அது கஷ்டமாயிடும்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். emi trap வந்து பார்த்தீங்கன்னா 3 லெவலில் ஒர்க் ஆகுங்க. லெவல் 1 வந்து ஈஸியான ஆக்சஸ், அதாவது 0 டவுன் பேமெண்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து லெவல் 2 வந்து மந்த்லி illusion. மாசத்துக்கு நீங்க இவ்வளோ கட்டினா போதும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2999 கட்டினா போதும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து மந்த்லி illusion. லெவல் 3 வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் தான். அதாவது 3 வருஷத்துக்கு இல்லை 5 வருஷத்துக்கு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் லைஃப் வந்து லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அத்தனை வருஷத்துக்கு நம்ம அதை பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அந்த மாதிரி லாக் ஆயிடுச்சு. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளை யாருமே யோசிக்க வைக்க மாட்டுறாங்க. இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே. 2 பேர் இருக்கிறாங்க, பர்சன் ஏ, அதுக்கடுத்து பர்சன் பி. ஸோ ஏ வந்து என்ன பண்றாருன்னா பைக் வாங்குறாரு, பி வந்து பைக் தான் வாங்குறாரு. ஏ வந்து பைக்கை கேஷ்ல வாங்குறாரு. அவருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டமா போகுது. ஆனா பி வந்து என்ன பண்றாருன்னா அதே பைக்கை இஎம்ஐல வாங்குறாரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு கஷ்டமா இருக்குது. ஒரே பைக்கு தான், ஆனா வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்குது. ஸோ இதுல டிஃப்ரென்ஸ் வந்து கம்ஃபர்ட் கிடையாது, கண்ட்ரோல் தான். இப்போ நீங்க கேட்கலாம், அப்ப என்னடா பண்ண சொல்ற, எனக்கு பொருள் வேணும், அதை வாங்குறது இஎம்ஐ தான் ஒரே வழி, அப்போ இஎம்ஐ அவாய்ட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இஎம்ஐ ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம நடுத்தர வர்க்கத்துக்கு அதுதான் ஒரே வழி, அதை வச்சுதான் நம்ம வாங்கின்னு இருக்கிறோம். ஆனா இஎம்ஐயை நம்மளால லிமிட் பண்ண முடியும். அது ஒரு 3 ரூல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் என்னதுன்னா, சேலரியில 30% மேக்ஸிமம் சொல்லிட்டு வச்சுங்க. அதுதான் இஎம்ஐக்கு கட்டுற மாதிரி இல்லை அந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ஃபோனு அப்புறமா மற்ற கேஜெட்ஸ்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் இஎம்ஐல வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. காசு கொஞ்சமாக சேர்த்து வச்சு கூட அதை வாங்கிக்கோங்க. இஎம்ஐல அதை வாங்குறது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து இன்கம் வந்து க்ரோ பண்றதுக்கு ஏதாவது ஸ்கில் வந்து பில்ட் பண்ணுங்க. இப்படி பண்ணா நம்ம இஎம்ஐ வந்து குறைச்சிடலாம். நம்ம ஃபியூச்சரில் லாக் ஆயிருக்க தேவைன்னு சொல்லிட்டு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ ஒரு பொருள் வாங்கிடுவோம், அடுத்த மாசம் இஎம்ஐ கட்டுறப்ப சே என்னடா வர்ற காசு இப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். பட் நம்ம இஎம்ஐ குறைச்சிக்கணும் அப்படின்னா அந்த ஃபீலிங் வந்து நமக்கு இருக்காது. அண்ட் தேவையான பொருளை நம்மளால வாங்கிக்க முடியும். எப்போனா காசு கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு வாங்குறப்ப.
ஸோ சிம்பிளாக நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இஎம்ஐயை யூஸ் பண்ணுங்க, ஆனால் இஎம்ஐயை உங்களை யூஸ் பண்ண விட்டுறாதீங்க. அண்ட் அதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பக்கத்துல ஒரு மணி வரும், அதே வந்து மறக்காம அடிச்சிருங்க. அப்போ இனிமேல் நான் போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு டான் டான நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போட்டுருங்க. அப்புறம் முடிஞ்ச உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயம் தெரிஞ்சுக்கட்டுமே. ஸோ நான் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா.